உலகெங்கு வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காலபுருஷ தத்துவப்படி 9ஆம் ராசியாகும் இந்த தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்கு என்று ஒரு பெருமை இருக்கிறது என்றால், இயற்கை சுபரான குரு பகவான் ஆட்சி செய்யும் வீடாக இந்த தனுசு ராசி விளங்குகிறது. இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் கை கட்டி நிற்க மாட்டார்கள். இவர்களுக்கு பொய் கூட சொல்ல வராது. ஆனால் மீதம் 20% உள்ளவர்கள் இதற்கு ஆப்போசிட்டாக நடப்பார்கள். இருந்தாலும் பெருவாரியாக இருப்பதை தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இயற்கை சுபரான குரு பகவான் சஞ்சரிக்கும் இடம் என்பதால் இதில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ஒரு கம்பீரமான தோற்றம் உள்ளவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பேச்சிலும் ஒரு கம்பீரம் இருக்கும். இவர்கள் நடப்பதிலும் நிமிர்ந்து நடக்கக்கூடிய தைரியம் இருக்கும். இவர்கள் சாதாரணமாக யார்கிட்டயோ ஏதாவது ஒன்று வாங்கினார்கள் என்றால் உடனே அதற்கு இரட்டிப்பாக கொடுத்து விடுவார்கள். ஏனென்றால் தானம் கேட்பதையே இவர்கள் கொஞ்சம் கௌரவ குறைச்சலாக நினைப்பார்கள். அதனாலேயே இவர்களுக்கு யாராவது சிறு உதவி செய்தால் அவர்களுக்கு இரு மடங்காக நன்மை செய்யக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி லக்னத்தில் பிறந்த ஆணும் சரி பெண்ணும் சரி. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு இதுவரை உங்கள் ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் உங்களை மிகப்பெரிய கடன்காரன் ஆக்கியிருப்பார். பட்ட கடன் எப்ப தீருமோ, நாம் வாங்கியவர்களுக்கு எப்போ திருப்பி செலுத்துவோமோ என்ற அவநம்பிக்கையில் இருந்திருப்பீர்கள். ஆனால் கடந்த மே மாதம் 14ஆம் தேதியே குரு பகவான் சமசப்த பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசியை பார்வையிடுவார். பொதுவாக சனி பெயர்ச்சி இருந்தால் 3 மாசத்துக்கு முன்னாடியே சனியின் தாக்கம் நமக்கு ஏற்படும். ஆனால் குரு பகவான் பெயர்ச்சி ஆகும் பொழுது 2 மாதம் கழித்து தான் நமக்கு நல்லது நடக்கும். இன்னும் குரு பெயர்ச்சி ஆகியும் சிலருக்கு நன்மை நடக்கவில்லை என்று வருத்தப்பட தேவையில்லை. சுயஜாதகத்தில் குரு பகவான் நல்ல நிலையில் உள்ளவர்களுக்கு கடந்த 3 மாதங்களுக்கு முன்னாடியே சிலருக்கு காலி மனைகள் வாங்கியிருப்பீர்கள். இந்த குரு பெயர்ச்சி ஆன பிறகு சிலர் நகை கடனில் இருந்து நகையை மீட்டிருப்பீர்கள். இனி ஜூலை மாதத்துக்கு மேல் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி இப்போதுதான் உங்களுக்கு சுமூகமான சில வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கும். இன்னும் சிலருக்கு போட்டபடியே ஆன சண்டை ஆன மாதிரியே தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் ஜூலை மாதத்துக்கு மேல் யாரெல்லாம் போன வருடத்தில் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடோடு இருந்து ஒரே வீட்டில் இருந்து கூட சில காலம் பேசாமல் இருந்தீர்களோ அவர்களெல்லாம் மனக்குறை நீங்கி ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் வரக்கூடிய காலம் வந்துவிட்டது. அதே போல் குடும்பத்தில் மங்களகரமான சுப நிகழ்ச்சியெல்லாம் நடக்கப் போகிறது. குரு பகவானுக்கு 5ஆம் பார்வையும் 7ஆம் பார்வையும் விசேஷமாக 9ஆம் பார்வையும் உண்டு. விசேஷ பார்வையாக 9ஆம் பார்வையாக உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்வையிடுவார் உங்க ஜென்ம ராசியான குரு பகவான். 9ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்வையிடும் பொழுது உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சகோதர சகோதரிகள் மூலியமாக உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு இருந்தால் அவர்களும் சுமூகமாக உங்களுடைய நல்ல குணங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் உறவாட வருவார்கள். அதே போல் ஏழாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்வையிடுவார். உங்களுடைய லக்னாதிபதியாகவோ அல்லது ராசியாதிபதியாகவோ குரு பகவான் சமசப்த பார்வை ஏழாம் இடத்துல இருந்து அவருடைய திரிகோண பார்வை ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்ப்பதால் இதுவரை உங்களுக்கு முடங்கி கிடந்த பொருளெல்லாம் விற்று தீரும். ரியல் எஸ்டேட்டில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கும். எக்ஸ்போர்ட் செய்பவர்களுக்கும் சரி, ஷேர் மார்க்கெட்டில் இருப்பவர்களுக்கும் சரி, ஏன் விவசாயிகளுக்கும் சரி, அனைத்து விதமான தொழிலில் இருப்பவர்களுக்கும் மிகப்பெரிய பொற்காலம் என்று சொல்லலாம். சிலர் இன்னும் மன வருத்தத்தோடு எதுவுமே நல்லதே கண்ணுக்கே தெரியல என்றெல்லாம் விரக்தியில் வாடலாம். அப்படி உள்ளவர்களுக்கு இயற்கை ஜோதிடத்தில் வருமுன் காப்போம் என்ற ஒரு திட்டம் தொடங்கியிருக்கிறோம். அதாவது ஒரு பிரச்சனை வந்ததுக்கு பிறகு நீங்கள் இந்த பரிகாரம் செய்யுங்கள், நீங்கள் இந்த செலவு செய்யுங்கள் என்று சொல்வதை விட அவரவர் சுய ஜாதகத்தின்படி உங்களுடைய நல்ல நேரங்களையும் நல்ல நாட்களையும் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தின் மூலம் எந்த ஒரு விஷயத்தையும் வருமுன் நீங்கள் தெரிந்து கொண்டால் அது நெகட்டிவாக இருந்தாலும் பாசிட்டிவாக இருந்தாலும் அதற்கு தகுந்த உங்களுடைய ஆக்டிவேட்டால் நீங்கள் அதை சமாளித்துக் கொள்ளலாம். இதுவரை எந்த ஜோதிட குருமார்களும் இதை அறிவிக்கவில்லை. இந்திய தொலைக்காட்சியில் மட்டுமல்ல, அகில இந்தியாவில் மட்டுமல்ல, அகில உலகிலேயே இயற்கை ஜோதிடம்தான் வருமுன் காப்போம் திட்டத்தை மக்களிடம் அறிவிக்கிறது. இந்த வருமுன் காப்போம் திட்டம் என்றால் என்னவென்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த ஸ்கிரீன் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். ஆக குரு பெயர்ச்சி என்பது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்று தெரிந்து கொள்ளுங்கள். சனி பெயர்ச்சியாக இருக்கட்டும், குரு பெயர்ச்சியாக இருக்கட்டும், ராகு பெயர்ச்சியாக இருக்கட்டும், இந்த பெயர்ச்சி ஆகியும் கூட எங்களுக்கு நன்மைகள் நடக்கவில்லை என்று சிலர் சொல்வதை கேட்டிருக்கோம். கமெண்ட்லேயே அதையும் பார்த்திருக்கோம். அதற்கெல்லாம் என்ன காரணம் என்று இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் உங்களுக்கு விரிவாக்கமாக எடுத்துரைத்து எந்த ஒரு பிரச்சனையும் வருவதற்கு முன்னாடி அதை எப்படி பேஸ் பண்ணுவது, நெகட்டிவ்லிருந்து நாம் எப்படி தப்பித்துக் கொள்வது, இரவென்றால் பகல் உண்டு, பகல் என்றால் இரவு உண்டு. ஆக வாழ்க்கை என்னும் ஓடத்தில் வழங்குகின்ற பாடத்தில் எதையும் ஒரு யூகித்து அறியக்கூடிய ஒரு ஆற்றல், இந்த ஆற்றலை தான் இந்த வருமுன் காப்போம் திட்டம் உங்களுக்கு கொடுக்கும். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் ஒரு சக்தி இருக்கும். அந்த சக்தியை உணராத வரை நாம் எப்பொழுதும் ஜீரோவாக இருப்போம். எப்படி இரண்டு ஜீரோக்களும் ஒன்றின் மேல் ஒன்று இருந்து ஒரு 8ஆம் நம்பரை பெறுகிறதோ, 8 என்றாலே நிறைய பேர் பயப்படுவாங்க. அதற்கு காரணம் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். இந்த வீடியோக்களில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி காலம்.
குரு பெயர்ச்சி 7ஆம் இடத்தில் வருகிறது. இந்த 7ஆம் இடத்தில் குரு வருகிறது என்றால் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ண போறீர்கள் என்று அர்த்தம். வெறும் அதிர்ஷ்டத்தை வைத்து மட்டும் வாழ்க்கையில் ஜெயித்து விட முடியாது. ஏற்கனவே நம்மளுக்கு திறமை இருக்க வேண்டும். ஆக முயற்சியும் திறமையும் இருந்தால்தான் அதிர்ஷ்டத்தை நாம் வெல்ல முடியும். வெறும் அதிர்ஷ்டத்தை நம்பி வீட்டில் உட்கார்ந்திருந்தால் மட்டும் நிச்சயம் கிடைக்காது. நான் இந்த கடவுளை வணங்கிவிட்டு வந்து விட்டேன், இன்று எனக்கு எல்லாம் கிடைத்துவிடும் என்று உட்கார்ந்திருந்தால் நாம தான் முட்டாளாவோம். ஆக வாழ்க்கை என்பது மிகப்பெரிய ஒரு அரிச்சுவடி. நாம் இந்த மண்ணில் வாழக்கூடிய இந்த உயிர் இறைவன் கொடுத்த ஒவ்வொரு நாளும் அது ஒரு போனஸ். ஏனென்றால் பிறப்பு முதல் இறப்பை நோக்கி தான் நாம் போய்கொண்டிருக்கிறோம். ஆக வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகவே. இந்த வாழ்க்கையை இன்பமாக நீங்கள் வாழ வேண்டும் என்றால் வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தற்போது குரு பகவான் 7ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் திருமணமாகாத கன்னியர்களுக்கெல்லாம் மாலை சூடும் நேரம் வந்துவிட்டது. அதே போல கணவன் மனைவிக்குள் பிரச்சனையாக இருந்தவர்களெல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து வாழக்கூடிய நேரம் வந்துவிட்டது. சிலர் கொஞ்சமாக முதலீடு வைத்துக்கொண்டு எப்படி தொழில் தொடங்குவது, கூட கொஞ்சம் பார்ட்னர் கிடைத்தாலே பரவாயில்லை என்று யோசித்துக் கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு பார்ட்னர்ஷிப் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அக்ரிமெண்ட் போட்டு தான் நீங்கள் செயல்பட வேண்டும். வாழ்க்கை என்றாலே ஒரு கணக்கு. 7ஆம் இடம் என்பது ஒரு கணக்கியல். 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம். இந்த 4ஆம் இடமும் 7ஆம் இடமும் 10ஆம் இடமும் ஒருவருக்கு சரியாக அமைந்து விட்டால் அவருக்கு தேவையான கல்விகள் கிடைத்துவிடும், தேவையான வேலை வாய்ப்புகள் கிடைத்துவிடும், நல்ல அழகான வீடுகள், அழகான வண்டி வாகனங்கள், ஆடம்பரமான பொருள்கள், பர்னிச்சர்கள், ஆபரணங்கள் இவைகள் எல்லாம் கிடைத்துவிடும். எது கிடைத்தாலும் கிடைக்கவில்லை என்றாலும் மன நிம்மதி என்பது அனைவருக்கும் தேவையான ஒரு விஷயம். இந்த மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய வல்லமையை கொண்டதுதான் இந்த வருமுன் காப்போம். இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் நீங்கள் இணைந்து வாழ்வில் எல்லா வளமும் பெற வேண்டும். எங்கும் சுயமரியாதையோடு எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்தக்கூடிய தனுசு ராசி லக்னத்தில் பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த 7ஆம் இடத்தினுடைய ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என மனதார வாழ்த்துகிறோம். அதே போல் தனுசு ராசியில் பிறந்த பெண்கள் விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் கூட இனி அவர்களுக்கு எப்படித்தான் பொறுப்பு வருமே என்று தெரியாது. அந்த அளவுக்கு பொறுப்புணர்ச்சியோடு நடந்து கொள்வார்கள். உங்களுக்கு நல்ல லைஃப் பார்ட்னர், மனசுக்கு பிடிச்ச லைஃப் பார்ட்னர் கிடைப்பார்கள். சிலர் திருமணம் வேண்டாம், லட்சியத்தோடு நான் படித்து கொண்டிருக்கிறேன், வேலை முடித்துத்தான் திருமணம் செய்வேன் என்று லட்சியத்தோடு இருந்த பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், அவர்களுக்கும் காதல் மலரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அழகான ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் அனுபவித்து 7ஆம் இடத்து குருவால் எல்லா வகையான இன்பங்களும் பெற்று இறைவன் அருளால் துன்பங்கள் நீங்கி இன்பங்களோடு வாழ வேண்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.